நீ போய் கூப்பிடு.
சரிங்க ஆண்டி. ரமேஷ், டே ரமேஷ், ஆ வெளியே வாடா.
நீ என்ன ஆம்பளை மாதிரி நேரடியா சண்டைக்கு வர மாட்டியாடா? வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஓ, நான் மறந்துட்டேன், நீ தான் ஆம்பளை இல்லையே. இல்ல பொண்ணா? அதுவும் இல்ல. மானம் கெட்டவன்.
ஆண்டி உள்ள வாங்க, நம்ம உள்ள போய் பேசிக்கலாம்.
சீ, வாய மூட்றா. விஜிக்கு போன் பண்ணி மிரட்டுறதுக்கு முதல்ல நீ யாருடா? ரவுடியா?
ஆண்டி,
தைரியம் இல்லாத நீ எல்லாம் எப்படிடா ரவுடி ஆவ?
நான் என்ன ரவுடிசம் பண்ணேன்னு நீங்க சொல்ல வரீங்க? சொந்த பொண்டாட்டி கிட்ட உரிமையா பேசுனது எப்படி ரவுடிசம் ஆகும்? நான் சொல்ல வேண்டியது நான் தானே சொல்லி ஆகணும். அதை தான் நான் பண்ணேன். உள்ள வாங்க ஆண்டி, நான் சொல்ல வர்றத நீங்களாச்சும் கேளுங்க.
நீ என்னடா சொல்ல போற?
நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சமாதானமா போறதுக்கு ஒண்ணு நான் வரல. என் பொண்ணோட வாழ்க்கையில இருந்து விலகிடுன்னு சொல்லதான் வந்தேன். அவகிட்ட இருந்த நகை எதுவும் நீ திருப்பி தர வேண்டாம். நான் ஏதாவது ஒரு கோவில்ல அதை காணிக்கையா போட்டேன்னு நினைச்சுக்கிறேன்.
ஆண்டி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
நீ எனக்காக செய்ய வேண்டியது இன்னும் ஒரு விஷயம் தான் இருக்கு. இதோ இவன் தான் என் பொண்ணுக்கு இவன் தான் புருஷனா வரப்போறவன். அத நீ புரிஞ்சுக்கோ. இவனுக்காக அவன் லைஃப்ல இருந்து நீ விலகிடு. போகலன்னா எப்படி போக வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் போக வைப்பேன். வாப்பா.
எனக்கு இவங்கிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம். நீங்க கார்ல இருங்க.
ஆ சரி.
டேய், கண்டிப்பா இந்த டிவோர்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் நீ இங்க தனியாயிடுவ. அதுக்கப்புறம் உனக்கு தோணும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆனா அந்த தப்பை மறுபடியும் பண்ணிடாத. இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை மறுபடியும் கெடுத்துறாத. இது என்னோட கைண்ட் ரெக்வெஸ்ட். ஆ, நீ ஒன்று பண்ணு. நீ இங்கிருந்து காசிக்கு போய் இனி இருக்கிற வாழ்க்கைய ஒரு சன்னியாசியா வாழு. ஆ, நான் வரேன் ரமேஷ் சுவாமிஜி. ம், பாவம். வாங்க ஆண்டி போலாம்.
ம்.
நாங்க வரட்டுமா?
ஆ.
வரட்டா?
ம்.
இதோ வரேன்.
குதிச்சு வந்துருவானோ?
இந்த வீடா தான் இருக்கும். செல்லோ, செல்லக்குட்டி, கதவு பூட்டிருக்கே, கதவு திறடா.
ஐயோ.
செல்லக்குட்டி, என் பேரு முருகன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதனால தான் இந்த ரோஜா பூவை உனக்காக கொண்டு வந்திருக்கேன். முதல்ல கதவை திற. இந்த முருகன் உன்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்குடா. நீ சொன்னதால் தானே உன் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் ஏன் கதவை சாத்தி வச்சிருக்க? கதவை திறடா. ஓ, வெக்கமா? நீ ஒன்றும் பயப்படாத, நான் உனக்கு எதுவும் பண்ண மாட்டேன். என் இதயத்துல குடி வச்சிருக்கிற தேவதை நீ. நீ கதவை திற. திறக்க மாட்டியா? என் இதயத்தோட கதவை எனக்காக நீ திறக்கவே மாட்டியா? அப்படின்னா நீ இப்ப திறக்க வேண்டாம். இப்பதானே முதல் முறையா சந்திக்கிறோம். உனக்கும் வெக்கலாம் இருக்கதானே செய்யும். புரியுது. அதெல்லாம் பொறுமையா மாறிடும்டா. உன்னோட பேர் என்ன? நாமிச்சி தானே?
நாமிச்சி, அதானே உன்னோட பேரு? ஓ, அப்ப அந்த கிறுக்கு கம்யூனிட்டி என்னை ஏமாத்தல பார்த்துருக்கான். சரி, அதை விடு. அப்போ உங்களோட பேரு தான் என்னங்க? உனக்கு பேசுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதாவது வாய் பேச முடியாது, காது கேட்காத அந்த மாதிரியா? நான் பேசுறதே உனக்கு பிடிக்கலல்ல? சாரி, கோவப்படாத, எல்லாத்தையும் மறந்துரு. இன்னும் ஒரே ஒரு கேள்விக்கு நீ பதில் சொன்னா மட்டும் போதும். நான் மனசை திறந்து கேட்குறேன், உண்மையை சொன்னா மட்டும் போதும். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? டேய் முருகா, நீ கொடுத்து வச்சோண்டா. டேய் செல்லோ, I love யூடா, I love you so மச்டா. நீ என்னோட டார்லிங்டா. சரி சரி, நான் இங்க ரொம்ப நேரத்துக்கு இருக்க முடியாது. உன்னோட ஃபோன் நம்பர் கொடுக்குறியா? இனிமே நம்மளோட காதல் இந்த ஃபோன் மூலியமா பூத்து குலுங்க போகுது. சரி, நீ இந்த டோர்ல தட்டியே உன்னோட நம்பர் சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 9 9 3 4 4 8 5 3 9 5 9. என்ன கரெக்டு தானே? ஓகே டார்லிங், இது போதும். நம்மளோட காதலை பரிமாறிக்கிறதுக்கு தான் இந்த ஃபோனுங்கிற டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் போயிட்டு உனக்கு கால் பண்றேன், நீ கால் அட்டன் பண்ணு. நான் போயிட்டு வரேன் டார்லிங். நான் எந்த வழியா வந்தேன்? ஃபோன் எடு டார்லிங், ஃபோன் எடு ப்ளீஸ்.
டேய், நீ உண்மையை சொல்லு, இது அவ கொடுத்த பூவா இல்ல நீ கடையில வாங்கிட்டு வந்தியா?
இது அவ கொடுத்த பூ தான்டா.
ஓ,
நான் எதுக்கு போய் கடையில வாங்க போறேன்?
ஏ, அந்த பொண்ணுகிட்ட எங்களை பத்தி சொன்னியாடா?
அவ பேர் ஒண்ணு நாமச்சி கிடையாதுடா.
என்னது, அது அவ பேர் இல்லையா? பின்ன
அவளோட பேர் நாமிச்சுதான்டா, அதுல எனக்கு சந்தேகமே இல்லை. ம்.
ஹலோ டார்லிங், நான் முருகேசன் பேசுறேன். ஃபோனை கட் பண்ணாத ப்ளீஸ். டார்லிங், நான் 2 மணி நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீ ஏன் ஃபோன் எடுக்கல? நான் எவ்வளோ டென்ஷன் ஆன தெரியுமா உனக்கு?
தாத்தா என் கூட இருந்தாரா, அதான் ஃபோன் எடுக்கல.
தாத்தாவா? அப்ப அது உங்க அப்பா இல்லையா?
இல்ல, எங்க தாத்தா.
டேய், அது அவங்க அப்பா இல்லையா, தாத்தாவா?
இல்லடா, அவங்க அப்பா தான்.
ஓ
இவன் சொன்னா கேட்க மாட்டான்டா. பரவாயில்ல டார்லிங், நான் ஃபோன் பண்ணா நீ உடனே என் ஃபோன் எடுக்கணும். இல்லைனா நீ ஒரு மிஸ்டு காலாச்சும் கொடுக்கணும்.
அது என்னால மிஸ் கால் கொடுக்க முடியாது, நான் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணல.
வேணும்னா நான் உனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடவா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், தாத்தா திட்டுவாரு.
இவன் சும்மா நடிக்கிறான்டா.
ஓ, டேய், உண்மையா இருந்தா ஸ்பீக்கர்ல போடுறா, அதை நாங்களும் கேக்குறோம்.
உன்னோட குரல் ரொம்பவே ஸ்வீட்டா இருக்கு டார்லிங்.
ஆ.
இப்பயாவது உன் பேர் என்னன்னு என்கிட்ட சொல்லலாம்ல டார்லிங், ப்ளீஸ்.
என்னோட பேரு மீனாட்சி.
மீனாட்சி, நல்ல பேரு.
ஒண்ணா? டேய் தோசை, நம்ம ஒத்துக்கிட்டு தான்டா ஆகணும். இது அந்த பொண்ணோட குரல் தான்.
ஓ, டேய் பரோட்டா, இவன் சொல்றது உண்மைதான்டா.
மீனு டார்லிங், அது வேண்டாம். செல்லக்குட்டி,
ஓ,
அதுவும் போரா இருக்கும். தங்கக்குட்டி, அதுவும் நல்லா இல்ல. மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, நான் உன்னை மீனுக்குட்டின்னு கூப்பிடுறேன்.
உங்க இஷ்டம், நீங்க என்ன வேணாலும் கூப்பிட்டுக்கங்க.
மீனுக்குட்டி,
அப்ப மச்சானோட பேரையும் மாத்தணும். பேர் நல்லா இருக்குல்லடா தோசை. என்ன மச்சான்?
அட
ஏய் டேய் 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 டேய்,
என் செல்லத்துக்கு கொடுக்க வேண்டிய பூடாது. ஓ,
ஏய்,
உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
என் மலையா கை வைக்கிறான்.
என்னடா? டேய், என்னடா ஆச்சு உங்களுக்கு?
மிரட்டிட்டான்டா.
டேய் பரோட்டா, அட விடுறா அவன, நீ சொல்லுடா.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
டேய்,
உன்னை எத்தனை வாட்டி சொல்றான்?
டேய் அட அட டேய் டேய் சொல்றது கேளுங்கடா, அடிச்சுக்காதீங்கடா.
டேய் கத்தி வேணுமா மச்சான்?
டேய் நிறுத்த சொல்றா அவனுங்கள.
டேய் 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 போதுண்டா, நிறுத்துங்கடா.
அடே டேய் பரோட்டா வேணாம், சொன்ன கேளு, அடிக்காத, நிறுத்து.
டேய் போதுண்டா, நிறுத்துங்கடா, சொல்றத கேளுங்க.
டேய் வேண்டாம்.
டேய் டேய் போதுண்டா, சொல்றத கேளுங்கடா, நிறுத்தி தொலைங்கடா.
டேய் போதும்டா, விடுங்கடா. டேய் டேய் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
டேய் டேய்
டேய்
அவ ஏன் ஆளுன்னு சொல்லி அவளை பாக்குறான். ஏன் ஆளே பாப்பியாடா?
டேய் டேய் எதுக்குடா அவனை அடிச்சுக்கிட்டு இருக்க?
முகரைய உடைக்கிறனா இல்லையா நீ பாரு.
ஏற்கனவே நரம்பு மாதிரி இருப்பான்டா. டேய் டேய் மச்சான், எதுக்குடா அவனை அடிக்கிற?
அட பரோட்டா, ஏன்டா அவன் அடிச்சிட்டு இருக்க? நிறுத்துடா. டேய்.
போதுண்டா, விடுறா.
ஆளை பாப்பியா?
டேய் அவனுக்கு ஏதாவது ஆயிட போதுடா, விடுறா.
பாப்பியா? இன்னொரு வாட்டி அந்த பொண்ணை பார்த்த கொன்னு புதைச்சிடுவான் உன்னை.